என்னங்க விக்கரே சாராயா இதுல கேள்வி வேறயா உள்ள கொண்டு ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க நான் ஊருக்கு புழுச அனக்கற பட்டி தேடிட்டு வந்தேன் பட்டி இது உள்ள வச்சிட்டு காசு போ அடிச்சது

ஏ காசி அம்பி அழைச்சிட்டு போய் நம்ம பழைய வாத்தியாரatr விட்டுட்டு வா போ ம் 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 அண்ணா உன் தம்பி இது நல்லா இருக்கா இத கேட்க ஆளே இல்லையா என்னடி என்ன நடந்தது நடந்தது சொல்லி என்ன பண்ணி அனுப்பி நீ சொல்ல வந்து வந்து ஒன்னும் இல்ல மதனே அண்ணன் நானும் சும்மா விளையாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தமா அண்ணனுக்கு லேசா ஒரு தட்டு தட்டிச்சுதா வலிக்கல

பழைய வாத்தியா இருந்த வீடாது அமைப்பே மாறி போச்சே ஏண்டா உங்க அம்மா அப்பாவா ஆமா அவங்க உயிரோட இல்லையா இருக்காங்க அப்ப ஏண்டா மாலை போட்டு வச்சிருக்க அவங்க உயிரோட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு வரேன் என்ன மாதிரி இருக்கிற அத்தனை பேருக்கும் அம்மாவா அப்பாவா ஏன் கடவுளா இருந்து காப்பாத்திட்டு வராங்க ஆஹா நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மா அப்பாவை பார்த்தது இவங்கள தான் எங்கள் அம்மா அப்பாவை நினச்சி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் எங்கள் பள்ளிக்கூடத்தில் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க அதான் இவங்கள மாலை போட்டு பூஜை இருக்கேன் நான் ஒரு அனாதை சேச்சே இனிமேல் அப்படியெல்லாம் பேசக்கூடாது நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை இன்னையிலருந்து நீ என் கூட பிறந்த தம்பி மாதிரி

இந்த அம்மா வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழமை தானே வருவா நீ வந்திருக்கிறிய புதுசா அதே கேள்விதான் காயக்கழப்ப சாப்பிட்டு இப்ப கொமரி ஆயிட்ட மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட இந்த வீணை என்ன வேலை வீணையா சும்மா எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத அவனுக்கு ஒண்ணும் தெரியாது இந்த கிங் கிங் துந்தனா என்ன வேலை அவருக்கு நீ ஒரு படி மேல என்ன வாங்க போறியா என்ன பார்த்தா வாங்குறத மாதிரி தெரியலையா தெரியலையே ஆமா இந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா ஓ வாசிக்குமே மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா சும்மா என்னடா காலத்துல இருந்து நகர மாட்டேன்

ええだりあ ஏலே என்னடா வாசிக்க மாட்டேங்குதே இது வாசிக்காதரா அந்த பொண்ணு கிட்ட இருக்குதே அதுக்குள்ள அந்த பாட் இருக்குது யாமந்திராதரா ஆமா அத குடி ஏய் எல்லாம் ஒண்ணுதான்டா ஹே ஐயய்யா அறுந்து போச்சு அதுக்கு என்ன பண்ண சொல்ற வேற கொடு வேறயா குடுக்கும்போது நல்லதா நடந்துச்சு அறுத்து தோன் தப்பு அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் வேற குடுக்க சரி சரி வம்பு யோ செல்லாதே வேற சொன்னது நல்ல நோட்டு தானே வச்சுக்க எனக்கு வேற நோட்டு கொடு வேற இல்லையே என்ன பண்ண சொல்ற என்ன பண்றது வேற இது நாளைக்கு வரையா வேற எங்கயாவது மாத்தி குடுக்கற நாளைக்கா ஒன்ன நம்பியா உன் திருட்டு மொழியா பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு என்ன நீ ரொம்ப பேசுற அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும் ஓம் கோபம் என்னென்ன பண்ணும் மரியாதையா காச கிழவை இல்லன்னா நடக்கிறதே வேற என்னடா விஷயம் ஒண்ணு இல்ல இந்த நோட்டு செல்லாதான் வேற குடுக்கறது இருந்தா இப்படி எல்லாம் குடு

பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும்

நான் சாமி கும்பிடுறப்ப யார் கரெக்டா பண்ணது நான் மட்டும் தான் பண்ணல அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஓடிப் போயிட்டாங்க அப்படியா அப்போ நீ ரொம்ப நல்ல பொண்ணு

தான் போயா மேல வந்த நடக்கிறதே வேற அடி கழுத உன என்ன பண்ற ஐயா உம் இப்படி வேண்டாம் செய்யணும் என்னால முடியல என்ன காலை எடுப்பலாம் பயங்கரமா வலிக்குது இந்த வயசுல பஸ்கே எடுக்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா டேய் முதல்ல அப்படிதான் இருக்கும் போக போக சரியா போய்டும் போடானா ஒழுங்கா போடுறா இடுப்பு வளையதா பாரு ராஸ்கல் பாடுவா டேய் வயிறு என்னமோ பண்ணுது இப்ப வந்துற ஒழுங்கா வர வரைக்கும் பஸ்கே போடணும் இல்ல போடு ராஸ்கல் டூலே இது தற்கொலையா அதுக்கு இவ்ளோ பெரிய கயிறு எது கயிறு சின்னதா இருக்கணும் அப்போ 너 வீட்டுக்கு போய் கட்டி கொண்டு வர இது சின்னதா வெட்டிக்ளோ என்னடியாச்சி தைரியமா சொல்ல இல்ல நானே tagliடற பாரு இக்கோ நம்ம மேல உசுரியே வச்சிருக்கறவங்களே ஏமாத்தறது தப்பு இல்ல ஆமா தப்புதான் எங்க வீட்ல வேற இடத்துல மாவுல வாக்கு உதலிக்கிறேன்னு சொன்னாரா இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணாரா ஆனா என்ன லேடி ஆனா அவனா பத சொல்லடி அண்ணிக்கு நீங்களோ பூஜைல என்ன நல்ல பொண்ணுன்னு பறந்து போய் விழுந்தத ஆவறி வைக்க விழுந்தது ஆவறி வைக்கதோ போய் நீ வந்தாரு நான் வந்தாரு இதுக்குள்ள நீ என்ன சொல்ற நீ எங்க அடிப்பு பாவி நான் எது சொன்னாலும் நம்ப மாட்டியா நீ வேணாவா நான் அவரையே சொல்ல சொல்வா அடிக்கிறது நானா என்னமா இது என் மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறீங்களே இது உங்களுக்கே நல்லா இருக்கா யோ பேசாதையா கள்ள கப்படம் இல்லாம இருந்த இந்த பொண்ண வாயிலே வயித்திலேயோ வாயிலே வயித்திலேயே அடிச்சுக்கிட்டு அழுற மாதிரி பண்ணிட்டியா என்னமா சொல்றீங்க ஏய் ஏடி இப்படி உம்பளா மூஞ்சி மாதிரி சும்மா நிக்கிற சொல்லி தொலைய

அப்ப நாங்க வரோம் சொல்லிட்டு வாடி அண்ணே அப்ப நான் போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா நீ தப்பிச்சடா